Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பொன்னாங்கண்ணி கீரை வச்சு நம்ம ஒரு கடையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா இப்படி இலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை கடையில் தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்கள் இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நூறு கிராம் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் பாசி பருப்பு, பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு பச்சை மிளகாவை நான் கீறி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு காயத்தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு பொன்னாங்கண்ணி கீரை கடையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம் பொன்னாங்கண்ணி கீரை கடையல். பாருங்கள், நம்ம வந்து பொன்னாங்கண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல இலையை, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம கீரை சேர்த்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு, நம்ம பாசிப்பருப்பு வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம் கழுவி. பாசிப்பருப்பை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, இதெல்லாம் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து நாலு விசில் விட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக பருப்பெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ இதை கடைய போகிறோம். வாங்க, பாருங்க, நம்ம வந்து கீரை நல்லா கடைஞ்சிக்கலாம் உப்பு போட்டு. இந்த மாதிரி நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கீரைனாலே எல்லா கீரையுமே நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வாரம் இரண்டு முறை நீங்கள் கீரை வாங்கி இப்படி கடைஞ்சோ இல்லை பொரியலாவோ நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க வீட்டில். நம்ம சூப்பராக கடைஞ்சி எடுத்தாச்சு பாருங்கள். நமக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி நம்ம மத்தை போட்டு நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா கீரை நல்லா கடைஞ்சிரும். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா கடைஞ்சிருச்சு. நம்ம எலுமிச்சை அளவில் கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா பொன்னாங்கண்ணி கீரை நல்லா கடையல் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கடைஞ்சி புளியை சேர்த்தாச்சு. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. கடுகு போட்டால் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். பாருங்க, வரமிளகா சேர்த்து அதையும் பொடியட்டும். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற்றிக்கலாம் தாளித்து. பாருங்கள், நமக்கு சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.